எத்தனை தானம் தருமம் செய்த போதும்
போது
எத்தனையோ தானம் தர்மம் செய்தாலும்
செய்து பார்த்து விட்டாலும் மன்னவனுக்கு ஒரு மதுரை செல்வம் இல்லாமல் இருக்கிறார் அல்லவா?
ஈண்டெடுக்கும் மதலை இல்லை. மதலை கிடைக்கவில்லை.
சரி. ஆ இல்லையே,
மனக்குறையோடு இருக்கிறார்.
சிலர் ஒரு கோயில் ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு, எந்த சாமியாருடைய அருளாலும் அவருடைய நேரப்பலனுக்கு பிள்ளை கிடைச்சிடும்.
ஆமா. சரி, கண்டிப்பா.
சிலர் ஊருக்கு போய் அத்தனை கோயிலை சுத்தி சுத்தி பார்ப்பாங்க.
ஆமா.
பார்க்கல சுத்தி சுத்தி வலம் வருவார்கள், கும்பிடுவார்கள், அடிபணிவார்கள், நமஸ்கரித்து வந்தாலும் பிள்ளை இருக்காது.
சரி. ஆ ஆமா. சரி. இருக்காது, இருக்காது அல்லவா?
அதனால அவங்க என்ன பிள்ளை வேண்டாம்னு நினைப்பாங்க.
இல்லை, வேணும் வேணும் தான் நினைப்பாங்க.
அப்பவும் பிள்ளை வேணும்.
சரி.
ஏனென்றால் அவரவர் ஊழியின் விதிப்பயன் யாராலும் மாற்ற முடியாது.
என்ன? கண்டிப்பா. சரி.
கிடைக்கின்றது கிடைக்காம போகாது, கிடைக்காது கிடைக்க கிடைக்காது.
ஆமா, கண்டிப்பா கிடைக்காது.
உண்டுனா உண்டு, இல்லைன்னா இல்ல.
எது கிடைக்கும் நமக்கு தலையெழுத்து எழுதியிருக்கோ கண்டிப்பாக எப்படியாவது கிடைச்சிடும்.
ஆமா.
ஆமா.
கிடைக்குமா? கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. என்னது என்னதுப்பா எங்க அனுப்பிக்கிட்டு இருக்க மெயில்? எத்தனை நம்பர்? பன்னெண்டு நம்பரா? எங்கன்னு கேட்டா பதில் சொல்லப்பா. எங்க போட்டுக்கிட்டு இருக்க? சாமி உண்டியல்ல போட்டுக்கிட்டு இருக்கியா? ஆ இல்ல தானும் தர்மத்துக்கு எங்க போட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆ இல்ல மெட்ராஸ்ல போடுதியா?
தக்கராய மன்னன் தானம் தர்மங்கள் செய்கிறான். அள்ளி அள்ளி விடுதான்,
ஆமா, அள்ளி அள்ளி கொடுக்கிறான்.
அள்ளி அள்ளி கொடுக்கிறான் தர்மத்தை.
ஆமா,
அன்ன தானம், ஆடை தானம், கோதானம், வஸ்திர தானம், பசுக்கள் எல்லாம் கொடுக்கிறார்.
சொர்ணதானம், பூதானம், புண்ணிய தானம். ஆமா, கொடுக்கிறான் கொடுக்கிறான்.
ஏனென்றால் பசு என்று சொன்னால் அந்த பசுவானது
என்ன? ஆ
பல குழந்தைகளை பாலமிர்தம் கொடுத்து அந்த பசுவானது காப்பாற்றி கொண்டிருக்கிறது.
சரி. ஆமா, பால் என்று கேட்டால் பால் மாடை பிடிச்சி பால் பாலை கறந்து கொடுக்கிறான்.
பால் கொடுக்கிறது. எத்தனையோ குழந்தைகள்
ஆ உயிர் வாழ்ந்தே அதுலதான்.
பசுவை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஆ நம்மளும் அப்படிதானே.
தாய்ப்பால் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
ஆ சரி.
குட்டி பால் தான்,
நம்மளுக்கும் உடம்பு நம்மளுக்கும் உடம்பு சரியில்லைன்னா பால் தான்.
ஆரோக்கிய பால், ஆவின் பால்.
ஆமா,
ஆ அது இப்ப மலப்ப பவுடர்.
அது
இப்ப பசும்பால் குடித்த பிள்ளைகள் எத்தனை இருக்கிறது?
ஏன் நம்மளுக்கு தான் ஒரு உடம்பு சரியில்லாட்ட பசும்பாலை காய்ச்சி மிளகு போட்டு ஆ படங்கள் கண்டு போட்டு குடிப்போம்ல.
ஆ ஆ சரி,
எல்லாருமே குடிப்போமே. மிளகு குடிச்சு குடிச்சா
இழைச்சி போன உடம்புக்கு சில ஆளுங்க கொடுக்க கொடுக்க அப்படியே ஊதிக்கிட்டே வருவாங்க.
ஆமா
ஆ
ஆமா
தக்கராய மன்னன் அப்படி தானங்கள் செய்தான்.
செய்து பார்க்கிறான் அல்லவா?
தர்மம் செய்து பார்த்தான், தர்மம் கைகூடியதா?
இல்லை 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 அல்லவா?
பிள்ளை கிடைக்கவில்லை.
மதுரை செல்வம் இல்லாமல் இருக்கிறானே.
அப்போதான் கண்டான் மன்னன், ராஜமன்னன், அம்மா பெண்ணே,
ஏ பெண்ணானவளே, தார்காவலி பெண்ணானவளே,
ஏ வாடி அம்மா பெண்மையிலா, வாடி அம்மா பெண்மையிலா, வார்த்தை என்று சொல்ல கேள, ஆண்ட அருளாரே அமர்ந்த ஒன்று வளனாரு, ஈசர் அருளாரே எல்லாரும் முறையாது.
மயிலா மயிலா கேளா தாரே வாரிய அவையா
ஆண்டவனை நம்ப போல, ஆண்டவனை நம்ப போல அருந்தவன் இருக்க போறே.
ஆண்டவனை நம்ப போலே, ஆண்டவனை நம்ப போலே, இருக்க போரே.
அந்த கடவுளை நம்பி
எல்லோ
அருந்தவன் செய்ய
போரம்மா
என்று
ராஜல்
தர்க்க முடியாயம்மா தாயாவிடம் அது
வெளியிலே
வைத்து
உயிட்டா
வருவாரா மூவாறு தலை மறந்தான் முக்கண்ணது எண்ணுவார். ஆண்டவனை எண்ணிக்கொண்டு அருமை முன்னவர் மண்ணாசை பொன்னா பெண்ணாசை மறந்த
ஆசையா தானையா
ஆண்டவனை தான் நினைத்து அருமை மன்னவாரா காவினல்ல உடையணிந்து உத்திராக மாலை போட்டார்.
இணைந்து தானே
உடையணிந்து அணிந்து மாலை போட்டு
ஈசனை நம்பியல்லோ ஏகிவார மன்னவர தர்க்கராய மன்னன் அத்துவான கானகம் கானகம் வல்லவோ கடுந்தவ இருக்க சாமி கொண்டு தர மளிகை சந்தான கோல விட்ட அவன் கோல விட்ட கோலை அதன் மேலே வாழ்குறித்து மத்துக்கு வேலைகள் அழகு செத்து கொடுத்து செத்து கொடுத்து செவ்விரலிலே வைத்து செவ்விரலிலே தேங்காய் மேலே எரிவிட்டு கறிவில் வைத்தார். ஆண்டவனை நம்பி உண்டு வாரான் முன்னவன அருந்தவோ இருப்பார்கள். ஆறுமை மன்னாதி மன்னவன் வருகின்றான் வருகின்றார் வருகின்றான். மன்னவன் வருகிறார்.
வருகிறான் வருகிறான்
அத்துவான காலம்
அருங்கானகத்துக்கே வருகிறான் அல்லவா?
அந்த கானகத்தில் வந்து ஆண்டவரை எண்ணிக்கொண்டு அருந்தவம் இருக்கிறார்.
ஆ, தவமானது இருக்கிறான்.
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் நாமம் மறகாமல்
மறந்திடாமல்
அள்ளும் பகலும் அனுதினமோ அரணே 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 என்று
சிவனை சிவனை என்று
அந்த சிவபெருமானை உள்ளத்தால் மனத்தால் எண்ணிக்கொண்டு
ஆ மனமாற எண்ணிக்கொண்டு
தர்க்கராய மன்னன் தவம் இருக்கிறார்.
ஆமா, ஆண்டவனே தஞ்சம் என்று மனமாற நினைத்துக் கொண்டிருக்கிறான்.
அப்படி தவம் இருக்கின்ற போதான் கண்டார் ஆண்டவன் சிவபெருமான் அவன் மனம் இறங்கி, அடேங்கப்பா என்ன அழகா தவம் இருக்கிறார்.
ஆமா, இறங்கி கொண்டு ஐயா எப்படி இருக்கிறான் பார்த்தீர்களா?
பன்னிரண்டு வருடமாக
ஆமா, ஈராறு பன்னிரண்டு வருட காலமாகவே
ஈசனை நினைத்து தவம் இருந்து கொண்டிருக்கிறானே பக்தன் அழகான தர்க்கராஜன்.
தர்கராஜன் மன்னன்.
அவன் முன்னால் காட்சி கொடுத்து, அப்பா தர்க்கராஜா, இந்த ஆண்டவன் சிவபெருமான் நந்திதேவன் மூலமாக தர்க்கராஜனை கைலாசம் அழைத்து வந்து, தர்க்கராஜா உனக்கு என்ன வேண்டும்?
என்ன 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 என்னப்பா? ஆமா, சரி, ஏது வேண்டும்?
நாடு வேண்டுமா, நகர வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பூமி ஆசார வேண்டுமா,
சொத்து சொத்துகள் வேண்டுமா?
என்ன வேண்டும் கேள்.
ஐயா எல்லாம் அதெல்லாம் எல்லாமே என்ன இருக்கிறது?
ஆண்டவனை சிவபெருமானே எல்லாம் உங்களுடைய அருளால் எனக்கு இருக்கு சுவாமி.
ஆமா, ஒரு உறவு கிடையாது.
ஆனால் எனக்கு மாலை மலர் சூட்டிய நாள் முதலாக
சரி, ஆ அன்று முதலாகவே ஆமா, பேர் சொல்வதற்கு ஒரு மதலை இல்லை அல்லவா?
மழலை செல்வம் இல்லை. அந்த செல்வம் தாருங்கள் என்று போதான் அப்பா ரங்கராஜா, எந்த வரம் கேட்டாலும் உனக்கு இல்லை என்று கொடுக்கலாம் என்று எண்ணியிருந்தேன்.
எப்பா, ஆனா பிள்ளை வரலாம் கேட்க நீ ஆ என்னால் தர முடியாது.
அந்த பிள்ளை வரம் என்பது உன் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும்.
ஆமா,
ஜாதக பலாபலங்கள் இந்த ஆண்டவன் யார் அழைக்கிறார்?
எப்படி இருக்குன்னு பார்த்து தான் சொல்ல முடியும். யார் யாரோ ஏ சித்திராராம் புத்திராராம் நைனாராம்
அப்பா ஏ நைனா, சித்திரகுப்த நைனா. அந்த நைனார் அழைக்கிறார், அப்பா வாரும் பிள்ளா நைனாரே, வாரும்
அழைத்து கொண்டு பிள்ளை நைனாரே
வார்த்தை ஒன்று சொல்ல,
சொல்லை கேளா
வார்த்தை ஒன்று சொல்லை கேளா.
வாரும் பிள்ளை நைனா வாரும் பிள்ளை நைனா வார்த்தை படி சொல்லை கே, ஒரு வார்த்தை படி நான் சொல்லை கே.
நைனாரே நைனாரே சொல்லை கேளா சொல்லை கேளா.
இந்த மன்னனோட ஜாதகமும்
மன்னனோட ஜாதகமோ
அவன் மனையோட ரதுகூறிப்பு
மனையாளோட அருகோரி போ
பஞ்சாங்க எடுத்து
பஞ்சாங்க எடு அடுத்து
பலன் பார்த்து நீயும் சொல்வாயப்பா.
படம் பார்த்து நீயும் சொல்வாயடா.
ஆண்டவனோ சொன்ன போது
ஆண்டவனோ சொன்ன போது
அழகு சித்திரகுப்த நைனா, அழகு சித்திரகுப்த நைனாரும்
நாரோ பஞ்சாங்க
சொன்னபோது
பஞ்சாங்க பார்த்த போது சித்திர உத்தரைனா சித்திர உத்தரைனா
நைனாரோ நைனாரோ
ஆ
ஜாதகத்தை எடுப்பா
பாரா
பஞ்சாங்க எடுத்து
எடுத்து
பன்னிரண்டு ராசி பலன்
பலரா
இருபத்தேழு நட்சத்திரம்
தீரோ
ஆராய்ந்து கணக்கு பார்
பாரோ
ஒன்பது கிரகங்களும்
ஏழா
அது உள்ளே கணக்கு கணக்கு போட்டு பார்வோம் என்று
என்று
இந்த ஆண்டவர் சொன்ன போது
சொன்ன போது
அழகுடைய நயினாரோ
நயினாருமா
எட்டு கணக்கு எடுத்து
கணக்கெடுத்த
கணக்கெடுத்து எடுத்து பார்ப்பாரா,
பார்ப்பாரா
எடுத்து எங்க பார்ப்பாரா பார்ப்பாரா
ஏட்டு நல்ல கணக்கெடுத்து கணக்கு ஏ கணக்கெடுத்து ஜனத்தை பார்ப்பாரா பார்ப்பா
கணக்கெடுத்து எடுத்து
பார்ப்பாரோ.
அவர் பார்ப்பானை பார்ப்பாரா பார்ப்பா
பார்வாரா.
ஏ.
ஏட்டு கணக்குகளை எல்லாம் நயினார் எடுத்து பார்க்கிறார்.
ஆமா, ஏட்டெடுத்து பார்க்கிறார் அல்லவா?
இந்த ஏட்டு கணக்கெடுத்து
எப்படி இருக்கு? ஆ, பார்க்கின்ற வேளையில்
எழுத்தாணி கொண்டு பன்னிரண்டு ராசி பலன், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கரகம் கரகங்கள்.
ஆமா ஆ, எப்படி இருக்கிறது பார்க்கிறார்.
அந்த கிரகங்களை எடுத்து பார்த்தா
சரி,
அந்த கணக்கில் அங்க ஓடுது.
ஆ, கணக்கில் தெரிஞ்சிடும் அல்லவா?
கண்டிப்பா.
யாராருக்கு என்னென்ன பாக்கியம் உண்டு,
சரி,
யாராருக்கு என்ன பாக்கியம் இல்லை, அந்த கணக்குல தெரிஞ்சிடும்.
ஆ, கிடையாது என்று பஞ்சாங்கத்தில் தெரிந்துவிடும்.
இந்த சுத்திரகத்தை நயினார் எடுத்து பார்த்தால் அப்படி மூடி வச்சுட்டார்.
என்ன
அண்டவா,
பார்த்த உடனே முடி வைத்து விட்டார்.
தர்க்கராய மன்னவன் எப்போது மன்னனாக பிறந்திருக்கிறார்.
ஆ, இருக்கிறார் இருக்கிறார் ஐயா.
இதே போல் இவன் முன்னொரு பிறவியில் முதல் பிறவியிலே தக்கராய மன்னனுக்கு நூத்தி ஓரு ஆண் மக்கள்,
ஆ, முன்னொரு காலத்தில் ஏ அப்பா நூத்தி ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு
நூத்தி ஒண்ணு அவன் ஆம்பளை பிள்ளை.
ஆ, கொடுத்து வச்சவர்.
அப்ப பிள்ளை பிள்ளைகளுக்கு பஞ்சம் கிடையாது.
ஆமா, டஜன் டஜனாக இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும்.
அதுக்கு அடுத்த பிறவியில ஐம்பது பெண் பிள்ளைகள்.
சரி, ஏ அப்பா,
முதல் நூத்தி ஒண்ணு ஆம்பளை, ரெண்டாவது பிறவியில ஐம்பது ஆண் பிள்ளைகள், ஐம்பது பெண் பிள்ளைகள்.
அது ஒரு டஜன், அரை டஜன். ஆமா, பெண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்.
இந்த ஐம்பது பெண் பிள்ளைகள் நாம பார்த்தோம்னா ஐம்பது மாப்பிள்ளை பார்ப்போம்.
ஆமா, அவர் எப்படி செய்தார்?
அவர் மூணையும் மாப்பிள்ளைய முடிச்சிட்டார்.
சரி, கொடுத்து வச்சிருந்தான்.
தர்மமார்பன் என்று சொல்லக்கூடிய அசுரனுக்கு
சரி,
அவருக்கு
ஆமா,
பதிமூன்று பெண்கள், இன்னொருவருக்கு பத்து பெண்கள்.
பெண்கள் பத்து, இருபத்தி மூணாச்சு.
இந்த இருபத்தி ஏழு பெண்களை அழகாக தோன்றி வருகிறானே இரவு நேரத்தில் சந்திரன்.
ஓ, சந்திரன் சந்திரன்.
சந்திரனுக்கு அவனுக்கு கொண்டு இருபத்தி ஏழு பெண்கள்.
ஆமா, இருபத்தி ஏழு பிள்ளை.
அவங்க தான் அந்த ராசி.
சொல்லுவாங்கல்ல, அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், அந்த சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள்.
ஆமா. சரி. ஆமா.
அந்த பெண்களை கொண்டு சந்திரனுக்கு கொடுத்தார்.
சந்திரனுக்கு கொடுத்தார். கொடுத்தார்.
அதில் ஒரே ஒரு பெண் மட்டும் இன்புற்று வாழ்ந்தால் மற்ற பெண்கள்லாம் கண்ணீரும் கவலையுமாக அப்பா இடத்தில் சொல்ல, அந்த சந்திரனுக்கு
சொல்ல சரி.
சாபம் கொடுக்கிறார்.
எப்படி எப்படியோ.
நீ வருகின்ற போது வளர்ந்து வருவனால் தான் நீ ரொம்ப அகமா பேசுகிறாய், உன் ஆட்டத்தை கொஞ்சம் அடைக்கிறேன்னு சொல்லி நீ தேய்பிறையுமா போவேன்றார்.
ஆமா. ஓஹோ.
வளரும் தேயும், பாதி நாள் வளரும், பாதி நாள் தேய் தேயும்.
ஆமா, வளர்ந்துகிட்டு இருக்கும், பாதி நாள் தேஞ்சிரும். அதான் வளர்வரை தேவி வரை.
பௌர்ணமி அமாவாசை வருதல்லவா?
ஆமா. ஆஹா.
பாதி நாள் வளர்ந்துன்னு சொன்னா அது பௌர்ணமி ஆகும், பாதி நாள் தேஞ்சின்னு சொன்னா அது அமாவாசை.
சரி. நல்ல வெளி நல்ல வெளிச்சமா இருக்கும், இருட்டா இருக்கும். அமாவாசை.
ஆ,
ஏன் அமாவாசை?
எப்படியாவது இந்த கோட்டையை பிடிக்கணும்.
சரி.
பிடிக்கணும்ல.
ஆமா.
அந்த அருமையாவருக்கும் மன்னாதி மன்னவனுக்கு
சரி. தர்க்கராஜனுக்கு
ராஜ அழகாக கணக்குகளை எடுத்து பார்த்த பிள்ளை இல்லை.
ஆ பிறவிலே பிள்ளை சாபம் சாபம் கொடுத்தார்கள் அல்லவா?
அந்த பெண்கள் கொடுத்த சாபம். அதனால் மன்னாதி மன்னவன் தர்க்கராஜனுக்கு இப்பிறவி அல்ல, எத்தனை பிறவி பிறந்தாலும் இந்த மன்னனுக்கு பிள்ளை இல்லை என்று சொன்னார் அந்த நைனா.
ஆ, சரி. எப்பிறவி பிறந்து விட்டாலும் மதலை இல்லை. ஆமா, எடுத்து ஆள்வதற்கு மதலை செல்வம் இல்லை,
நைனா சொன்ன உடனே தர்க்கராய மன்னன் இந்த பிள்ளை இல்லாம இனி நாட்டுக்கு போலாமா என்று தர்க்கராய மன்னாதி மன்னவன் என்ன பண்ணுகிறார்?
போகக்கூடாது என்று. ஆமா, உயிரை ம- மடிக்க போகிறான்.
இடையிலே இடையிலே வைத்திருந்தாலே உறவாள்,
உறவால் எடுத்து உயிரை மடிக்க போகிறான்.
அந்த உறவால் எடுத்துக்கொண்டு த உயிரை அந்த பகவானோட முன்னாலே
சரி. ஆ, மடிக்க போகிறான். முன்னாலையா
இலக்க மூடி ராஜனம்மா மன்னவான நினைப்பார் உயிரை மடிக்க வேணும் என்று
ஏ வேணும் என்றார்
உச்ச கைலாச மலையிலே
உயிரம் அடிக்க வேணும் என்று
வேண்டும் என்று
வேணும் என்று
ஏ உயிரை மடிக்க போகும் நேரம்
ஏய போகு நேரமா
தர்க்கராயரே கண்டாரே.
கண்டாரையா
ஏவாரும் தர்க்கராய வார்த்தை ஒன்று சொல்லை கேள மாண்டு நீயும் மடிய வேண்டாம், செத்து நீயும் போக வேண்டாம்.
ராஜா ஒன்று கேள நீயோ வேண்டாம், நீயோ வேண்டாம்.
ஏ மன்னா
ஏ தர்கராஜா
தர்க்கராயா, உனக்கு பிள்ளைதார வேண்டும்.
என்னவா? ஆ, பிள்ளை மதலை சிறந்தான வேண்டும்.
என் அம்மையான பார்வதியால் அந்த தர்க்கராய மன்னனை கண்டு உனக்கு எந்த வீதம் வராலும் பிள்ளை வாங்கிடா ஆண்டவன் கிடமை
கண்டு கண்டு என்ன பண்ணுகிறான்? ஆளுமா தாரே மதியிலே
என் அம்பிகை பார்வதியா பார்வதி சொன்ன போது பார்வதி மாயா ஆண் பிள்ளை இல்லாவிட்டால் ஒரு ஆண் பிள்ளை இல்லாவிட்டால் ஒரு பெண் பிள்ளை கொடுத்திடுங்கோ.
பொதியா போது யாழுமா விட்டா ஆண் பிள்ளை இல்லாவிட்டா ஒரு ஆண் பிள்ளை இல்லாவிட்டா ஒரு பெண் பிள்ளை கொடுத்திடுங்கோ.
என்று அம்மையவள் சொன்னரே.
நேரம்மா
ஆண்டவன் சிவபெருமா கண்ணல் அங்கை பறக்க அத்தி போலும் நாடவீரே ஆண்ட மதனத்தர்கள் மதுர கராயர்கள் பிள்ளை அது இல்லை என்று ஆண்டவன் முன்னாலே நயினார் உரைத்த வார்த்தை, அந்த நயினார் உரைத்தை வார்த்தை கேட்டு பிள்ளை வரம் கொடுக்க சொல்லலாமா?
பெருமா பறக்க என்று ஆலே ஆமா,
பிள்ளை வரம் கொடுக்க சொல்லலாமா? கொடுக்க சொல்லலாமோ? பிள்ளை வரம் கொடுக்க சொன்னதினால ஏ அம்மா
ஆ கூடாது. சொன்னதாலே சொன்னதாலே என்ன என்ன
அருள்மிகு சிவசுடலை ஆண்டவருடைய வாசலில் நேர்த்திக்கடனாக வைத்திருக்கின்ற சுருள் வைத்திருப்பவர்கள் தயார் நிலையில் வைத்திருக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆமா,
சுருள் வைத்திருக்கும் பக்தர்கள் தயார் நிலையில் வைத்திருக்குமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆஹா,
இப்போது மேலப்பாட்டியார்கள் உங்களுடைய வீடு தேடி வருகின்றார்கள்.
வருகிறார்கள் வருகிறார்கள். வீட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுத்துருங்க. ஒரு சுருளுக்கு ஐநூறு ரூபா. வருஷத்துல ஒரு திருப்பு தானே.
தூங்கிட்டே இருக்கிற உங்களை பார்த்து எங்களுக்கு ராத்திரி பிள்ளை முழிப்பு என்ன செய்ய வேலை. சக்கராய மன்னன்,
ஆஹ் மன்னவர் அல்லவா?
இந்த மன்னனுக்கு ஆண் பிள்ளை இல்லாவிட்டாலும் பெண் பிள்ளை வரம் கொடுக்க சொல்லலாமா?
ஆ சொல்லலாமா என்று?
வேதங்கள் மீறலாமா?
ஆஹா, கூடாது.
ஏ அம்மா, இந்த தக்கராய மன்னனுக்கு பிள்ளை வரம் கொடுக்க சொன்னபடியினால் பார்வதி நீதான் போய் தக்கனுக்கு பிள்ளையாக பிறக்கணும்.
எம்மா எம்மா ஏய் படியினாலே ஆமா பிறக்க வேண்டும் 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 அம்மா.
அதுவும் தக்கனுடைய மனையால் திருவயத்திலே பிறவா பிள்ளை,
சரி, ஆ பிறவா பிள்ளையாக பிறக்க வேண்டும்,
வயிற்றிலே பிறவாத பிள்ளையாக பிறப்பா என்ற ஆண்டவன் ஏ தக்கராயா, உனக்கு அம்மை பார்வதியால் வந்து பிள்ளையாக பிறக்கப் போகிறார்.
பிறக்க வேண்டும் அல்லவா? என்ன என்ன சரி போகிறாள் போகிறாள் போகிறாளே.
தீர்த்தம் கொடுத்தார்.
சரி, திருநீர் கொடுத்தாள்.
திருநீர் காப்பு கொடுத்து தக்கராய மன்னன் அந்த தீர்த்தம் அது வாங்குகிறார்.
ஆமா, கொடுத்து கொண்டு மன்னவனானவன் தீர்த்தமது வாங்குகிறார்.
தக்கராய மன்னனும்மா
தர்க்கராஜ மன்னவனா
ஆண்டவன் அடி பணிந்து
ஆண்டவரை அடிபணிந்தார்.
வரிசையோடு வராறு
வரிசையுடன் வராரையா
கைலாச மலைகடந்து
கைலாச மலையடந்து
கருணகங்கி மலையும் விட்டார்.
கருணை சக்தி மலையோ விட்டா
முக்காலூர் வளமை வளமை
வந்த
முடி வணங்கினார் நமஸ்கரித்த
நமஸ்கரித்த
வளமை வந்தா
வந்த
வளமை வந்தா நமஸ்கரித்தா
முடிவணங்கி நமஸ்கரித்த
நமஸ்கரித்தா.
ஏ
தர்க்க முடிதாயம்மா தாயாவிடம்
மதிலே
மன்னோட மாளிகையில் மாளிகை வருவாரா மன்னனை கண்டாரே தர்கவல்லி பெண்ணாலும் அண்ணாகாரம் கொடுப்பாரா அடி ஒளிந்து வணங்கிடுவார்.
ஐயா ஆலே
மன்னனை கண்டாரே மங்கையை பெண்ணாலும் வரே ஓ மன்ன மன்ன வரவேற்றாள் மங்கை மன்னவனை வரவேற்ற மங்கை பெண்ணாலும் தார்காவல்லி பெண்குடியும் மன்னவனை தான் அழைத்து அன்ன ஆகாரம் தானே கொடுப்பார். அருமை மன்னனுக்கு கொடுக்கும் நேரம் அது தர்க்கராய முன்னவன் தான் ஆண்டவன் இடம் மதி
மதிலே மதிலே
வச்ச வரத்தாலே பெருமையுடன் ஏது செய்ய தீர்த்தம் கொடுப்பான் தீர்த்தம் கொடுப்பான் செய்யலையா இடம்
வாலே சொல்வா வாடா வாடா கொடுப்பானா தீர்த்தமாது கொடுப்பானா செய்யறியா இடமதியிலே.
ஆலோ ஆலா
ஆண்டவன் இளமையே பெற்றதோரமல்லவா தற்கராஜ மன்னவரா தர்காவல்லி பெண்மையிலா இடத்தில்
ஆமா இடத்திலே
பெற்றதோடு அழகான தீர்த்தங்கள் கொடுக்க
ஆமா கொடுக்கிறார் கொடுக்கிறார் அல்லவா?
அந்த தீர்த்தத்தை அருமை பெண்ணவள் அழகாக அருந்துகிறாள்.
வாங்கி கொண்டு ஆமா அருந்தினார் அல்லவா?
தீர்த்தத்தை உண்டாள்.
ஆ உண்டாலே ஆமா அகிலையாள்
அன்று முதலாக குழி மறந்தால் ஆகிலையால் கற்பமாகி
சரி ஆ கர்ப்பமாகி கொண்டு
ஊரறிய ஒரு மாதம்
நாடெறிய நாற்பது நாள் அல்லவா?
காற்றடித்து காலை பூத்தது போல் அந்த தார்குழலால் அருமை பெண்ணால் பூத்தது போல் பூத்திருக்கிறார்.
ஆமா ஆ பூத்தி இருக்கிறாரே.
ஆண்டவர் அருளால்
ஆமா அருளால் அருளாலே
அவன் ஒரு மதமான உடல் மலிந்துடங்கி இரண்டும் மாதம்மா எடையது குறை முன்னாம் மாதம்மா முகமது வெளுத்திடும் நாளம் மாதம்மா நல்ல மங்கனிகளா ஐந்து மாதத்தில் அறுவையர் பூரணம்மா ஆறாவது
மாதத்திலே
மாதத்தில் அவ அங்கமெல்லாம் தங்க நீரும்
அறுபது
மாதத்திலே
மாதத்திலே அங்கமெல்லாம்
தகநீரோ
ஆறாவது மாதம்மா அங்கமெல்லாம் தங்க நீர் ஏழு மாதமா எழுந்திருக்க முடியலையே.
மானா நீரம்மா மானா இலைய
எட்டாம் மாதத்தில் திட்டமிட்ட வருகு
முயிலே உதன்பா.
ஒன்பதாம் மாதமானா
ஐயோ ஐயோ வலிக்கு வலிக்கு ஓலை போல் சுழண்டாரே. ஐயோ வலிக்கு
ஓலை போல் சுழண்டால்
அருவா வச்சு வெட்டிடாம. ஆஹா
அடிவயரோ வலிக்குதென்றால்
அங்கமெல்லாம் நோகுதென்பாலே
இடையோ இடுப்போ அறியுதென்றால்
அரியதென்பால்.
இளவயரோ நோகுதென்றால்.